அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய எல்லைக்கு உட்பட்ட தமிழுடைய ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் உட்பட்ட குமரி கடல் பகுதியில் இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக இருக்கின்ற மோடி தியானம் செய்யறதா வந்திருக்கின்றார். இதை கண்ட மக்கள், தமிழர்கள் எப்பயும் செய்யற போல கொதிப்படைந்து கடுமையான கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவிக்கிறாங்க. வெளியே போடா அப்படின்னு வார்த்தைகள்ல, வரிகள்ல, அந்த வடிவத்துல சொல்லாட்டியும் சமூக வலைதளங்களில் மக்களுடைய செயல்பாடுகள் அந்த வடிவத்துல அந்த வடிவத்துல அந்த வரியில தான் இருக்கு. வெளியே போடான்னு சொல்லுற மாதிரி. ஆனா மக்கள் இப்படி செயல்படுறாங்களே அப்படி சொல்லிட்டு மோடி போயிடுறாரா? இல்ல. மோடி எப்படி வெளியே போவாரு? அது இப்படி போகணும்னா வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எல்லாம் இருக்கிற ஒருவன் தான் மக்களுடைய செயல்பாட்டுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வெளியேறுவார். ஆனா மோடி தான், மோடிக்கு தான் மனிதனுக்குரிய அறிவோ மனிதனுக்குரிய பண்புகளோ எந்த ஒரு ஒரு துளி அளவுக்கு கூட கிடையாது. அப்ப மனிதனுக்குரிய அறிவோ மனிதனுக்குரிய பண்புகளோ இல்லாத மோடி, அந்த மோடிக்கு எப்படி வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் இருக்கும்? அதெல்லாம் இருந்தா தானே இவரும் வெளியே போவாரு. போகல. சரி, வந்தாரு, உக்காந்துட்டாரு. சரி, பாதி லட்சம் வெக்கமான சூடு சொரணை வந்துரும், போயிடுவாரு அப்படின்னு தான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அப்படித்தான் அதற்காகத்தான் இன்னமும் சமூக வலைதளங்களில் கண்டனங்களை எதிர்ப்புகளையும் தெரிவிச்சு பதிவு செஞ்சுக்கிட்டு வராங்க. சரி, தமிழர்கள் எதற்காக மோடிக்கு இப்படி எதிராக கடுமையாக கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது இல்லையா? காரணம் இருக்கு. நம்ம ரொம்ப வரலாற்றுல பின்னாடி எல்லாம் போவானா, ரொம்ப சமீபத்துல ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துக்கு போற மோடி அங்க போய் அந்த மேடையில பேசுறாரு. மோடி எப்படி பேசுறாரு? தென்னிந்தியர்கள், அதாவது தமிழர்கள், உத்தரப்பிரதேசக்காரர்களை, இந்த இந்திக்காரர்களை இழிவாக பேசுகிறார்கள் அப்படி சொல்லி மோடி அந்த உத்தரப்பிரதேசக்காரர்கள்ட்ட பேசுறாரு. இதுக்கு நாம என்ன சொல்லுவோம்? இயல்பா நீங்க நினைச்சு பாருங்க, எப்படி போட்டு கொடுக்குது பாரு அப்படின்னு சொல்லுவோமா, சொல்ல மாட்டோமா? இன்னும் சில பேர் இன்னும் என்ன சொல்லுவான், எப்படி கூட்டு கொடுக்கிறான் பாரு, எப்படி காட்டி கொடுக்கிறான் பாரு, இப்படிதானே நாம சொல்லுவோம். அதனாலதான் மோடி உத்தரப்பிரதேசத்துல அந்த இந்திக்காரர்கள் மத்தியில உரையாற்றும் போது தமிழர்களை பத்தி தமிழர்களை போட்டு கொடுக்கிறார், தமிழர்களை கூட்டி கொடுக்கிறார், தமிழர்களை இந்திக்காரர்கிட்ட காட்டி கொடுக்கிறார். அப்ப போட்டு கொடுக்கிற, கூட்டி கொடுக்கிற, காட்டி கொடுக்கிற இந்த மோடி தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கு எதுக்குடா நீ வரணும் அப்படின்னு சொல்லிதான் மக்கள் கடுமையாக கொந்தளித்து எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் பதிவிச்சுட்டு வராங்க. சரி, உத்தரப்பிரதேசத்துலதான் தமிழர்களை பத்தி போட்டு கொடுத்தாரு அந்த இந்திக்காரங்கிட்ட பார்த்தா, அங்காண்ட ஒடிசாவுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு போறாரு. அந்த தேர்தல் பிரச்சார மேடையில மோடி பேசுறாரு. என்னன்னு திரும்ப பேசுறாரு? ஒரிசாவில் இருக்கிற அந்த பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி காணாமல் போயிடுச்சு, அது திருட்டு போயிடுச்சு, அப்படி திருட்டு போன சாவி தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
ये श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु? ये तमिलनाडु।
பாத்தீங்களா, எங்கெங்கே காணாமல் போகின்ற சாவிகள் பொருள்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல இருக்குன்னு இந்த மோடி அங்க ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாரு.
कौन ले गया है?
அப்ப இந்த இடத்துல தமிழர்கள் கேக்குறாங்க, ஏண்டா தமிழர்களை தமிழ்நாட்டை நீ திருடன்னு சொல்றிய, இன்னைக்கு எப்படா தமிழ்நாட்டுக்குள்ள வர, தமிழர்களை இழிவுபடுத்திய நீ தமிழ்நாட்டுக்குள்ள நுழையலாமா அப்படிங்கறதான் தமிழர்களுடைய கொதிப்புக்கும் கடுமையான கண்டனத்திற்கும் எதிர்ப்புக்கும் காரணமாக இருக்கின்றது. இது மட்டுமல்ல, அதே ஒடிசாவில இன்னொரு தேர்தல் பிரச்சார மேடையில இந்த மோடி, இந்த மோடியை போல இருக்கின்ற இன்னொரு சங்கியான இந்த அமித்ஷா, இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்க?
उड़ीसा पर कोई तमिल शासन कर सकता है क्या?
ஒடிசாவை எப்படி தமிழன் ஆளலாம், ஒடிசாவை ஒடிசாவுடைய பிறந்து ஒடிசா மொழியை பேசுகின்றவர்கள் தான் ஆளணும்னு சொல்லி வாய்க்கிழிய முதலை மாறி அண்டங்காக்கை மாதிரி பொழந்துகிட்டு பேசினானுங்க.
जोर से बोलो, कर सकता है क्या? कोई तमिल बाबू उड़ीसा चला सकता है क्या?
ஆனாலும் தமிழர்களோட ஒடிசாக்காரர்களே கேட்டாங்க, ஏண்டா தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையா, அவர்கள் ஒடிசாவை ஆளக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒடிசாக்காரங்களே கேள்வி கேட்கிறாங்க. இப்ப தமிழர்கள் என்ன கேட்கிறாங்க, ஏண்டா குஜராத்துக்காரனான நீ ஒடிசாவுல போய் ஒடிசாவை தமிழர்கள் ஆளக்கூடாதுன்னு சொன்னவன் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இந்த குஜராத்துக்காரன் எப்படிடா உள்ள நுழையலாம், வெளியே போடா அப்படிங்கறதான் இப்ப மக்களுடைய தமிழ்நாட்டினுடைய எதிர்வினையாக இருக்கின்றது. இது எல்லாத்த விட மிக மிக முக்கியமான இன்னொரு விடயத்தை சொல்றேன். இந்திய துணைக்கண்டத்துல இந்த இந்திய நிலப்பரப்புல தமிழருடைய மக்கள் தொகை ஆறு சதவீத மக்கள் இருக்கிறாங்க. இந்த ஆறு சதவீத மக்கள் இந்தியாவினுடைய ஜிடிபியில பத்து சதவீதம் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அப்ப இந்தியாவுடைய ஜிடிபியில பத்து சதவீதம் தமிழர்களுடையது. அப்ப தமிழ்நாட்டிலிருந்து இருக்கின்ற வரி, அது இன்கம் டாக்ஸ், அது கார்பரேட் டாக்ஸ், கார்பரேஷன் டாக்ஸ் சொல்லக்கூடிய எதுவா இருந்தாலும் பத்து சதவீதத்தை நீங்க திருப்பி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும், தமிழர்களுக்கு கொடுக்கணும். இதுதானே முறை. சரி, பத்து சதவீதம் கொடுக்கல, விட்டுடுவோம். அப்ப இந்தியாவுல ஆறு சதவீத மக்கள் தமிழர் மக்கள் இருக்கிறாங்க இல்லையா? அப்ப அந்த ஆறு சதவீத மக்களுடைய அளவுக்காச்சும் இங்கேருந்து எடுக்கப்படுகின்ற வரியை திருப்பி இங்க கொடுக்கணும் இல்லையா? அதுவும் கொடுக்கல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அஞ்சு புள்ளி மூணு சதவிகிதம் இந்த டுவெல்த் பினான்ஸ் கமிஷன் அலோகேட் பண்ணுது. பன்னிரெண்டாவது நிதி ஆணையம் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அஞ்சு புள்ளி மூணு சதவிகிதம் இங்கிருந்து எடுக்கப்பட்ட வரியிலிருந்து நிதி பகிர்வாக தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குது. நல்லா கவனிங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அஞ்சு புள்ளி மூணு சதவிகிதம் நிதி பகிர்வு தமிழ்நாட்டுக்கு கிடைக்குது. ஆனா மோடி வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்த பத்து ஆண்டுகள்ல அந்த அஞ்சு புள்ளி மூணுங்கிறது நாலு சதவீதமாக குறைக்கப்படுகிறது. பாருங்க, ஏறக்குறைய ஒன்னே கால் சதவீதத்தை குறைக்கிறாங்க.
எவ்வளவு கொடுமை. அப்ப இந்தியாவுடைய ஜிடிபில பத்து சதவிகிதம் தமிழ்நாடு வரி வருவாயா கொடுக்குது, ஜிடிபியா கொடுக்குது. அப்ப அந்த பத்து சதவீதம் தமிழர்களுக்கு கொடுக்கல கொடுக்கல ஓகேவா? சரி, அது கொடுக்கல. அப்ப தமிழ் இந்தியாவுல ஆறு சதவீதம் இருக்கிற மக்களுக்கு ஆறு சதவீதம் நிதி ஒதுக்கீடு செய்யணும், அதுவும் கொடுக்கல. சரி, மூணாவதா அஞ்சு புள்ளி மூணு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வந்துகிட்டு இருந்தது, அதையாச்சும் கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. இப்ப நாலாவதா என்ன நடந்திருக்கு? அஞ்சு புள்ளி மூணுங்கிறது நாலு சதவீதமா குறைக்குது. இதை குறைச்ச அயோக்கிய கமநாட்டி பைய யாரு? இந்த மோடி. அப்பேற்பட்ட கேடுகட்ட மோடி தமிழ்நாட்டுக்குள்ள எதுக்கு வரணும்? தமிழர்களுக்கு பாதகம் விளைவிக்கின்ற இந்த மோடி தமிழ்நாட்டுக்குள்ள வரணும். அதாவது சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தவனுடைய செயல்பாட்டை முடக்கணும், ஒருத்தவனுடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்னா அவனுக்கு வருகின்ற நிதி ஆதாரங்களை, வருவாயை, பணத்தை முடக்கணும். பணம் கையில கிடைக்காத வழியா பண்ணுனா அவனுடைய வளர்ச்சி தடைபடும், அவன் ஒழிஞ்சு போவான். இதுதான் நடைமுறையில் இருக்குது. அப்ப தமிழ்நாடு ஒழிஞ்சு போகணும், தமிழ்நாடு அழிஞ்சு போகணும், தமிழர்கள் ஒழிந்தே போகணும்னு சொல்லிதான் மோடி கங்கணம் கட்டி கொண்டு பத்து சதவீதத்தையும் கொடுக்கல, ஆறு சதவீதமும் கொடுக்கல, அஞ்சு புள்ளி மூணு சதவீதமும் கொடுக்கல, நாலு சதவீதம் மட்டும் கொடுக்கறாங்க. அப்ப இப்பேற்பட்ட கேடுகட்ட மோடி, துரோகியான மோடி தமிழ்நாட்டினுடைய எல்லைக்குள்ள என்ன மயிர்கடா வரன்னு சொல்லிதான் தமிழர்கள் கடுமையான கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் இப்ப ரெண்டு நாளா பதிவிட்டுக்கிட்டு வராங்க. இது மட்டுமல்ல, டெல்லி சுல்தான்கள் தமிழ்நாட்டில இன்கம் டாக்ஸாகவும் கார்பரேஷன் டாக்ஸாகவும் இன்னும் சில வரிகளாகவும் வசூலிச்சு டெல்லிக்கு எடுத்துக்கிட்டு போறாங்க. அப்படி எடுத்துக்கிட்டு போறாங்க, ஒரு ரூபாய் இங்க இருந்து தமிழ்நாட்டில இருந்து வரி வசூல் பண்ணி எடுத்துக்கிட்டு போறாங்கன்னா அந்த ஒரு ரூபாயில டெல்லி சுல்தான் தமிழ்நாட்டுக்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்கிறான். பாருங்க, இங்க இருந்து எடுத்துட்டு போற ஒரு ரூபாயில இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே கொடுக்கிறான். அப்ப மீதி எவ்வளவு இருக்கு? எழுபத்தி ஒரு பைசா. அந்த எழுபத்தி ஒரு பைசா எங்க போகுது? உத்தரப்பிரதேசத்துக்கு போகுது. சரி, உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரூபாய் எடுக்கிறான் இல்லையா இந்த டெல்லி சுல்தான். உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரூபாய் எடுக்கின்ற அந்த டெல்லி சுல்தான் மீதி எவ்வளவு உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கிறான் அப்படின்னா இன்னும் நிறைய நிறைய கொட்டி ரெண்டு ரூபாய் எழுபத்தி அஞ்சு பைசாவா கொடுக்கிறான். ஏன்? தமிழ்நாட்டில் எடுத்துட்டு போனதுல எழுபத்தொரு பைசா மீதி இருக்குல்ல, அந்த எழுபத்தோரு பைசாவோட மலையாள நாட்டுல வசூல் பண்ண, அந்த தெலுங்கு நாட்டுல வசூல் பண்ண, அந்த கன்னட நாட்டுல வசூல் பண்ண எல்லாத்தையும் போட்டு அந்த ஒரு ரூபாய் கூட ரெண்டே முக்கால் ரூபாய், ரெண்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசான்னு உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கிறான். பாத்தீங்களா? தமிழ்நாட்டில் எடுக்கிற ஒரு ரூபாயில இருபத்தி ஒன்பது பைசாவை கொடுத்துட்டு மீதி எழுபத்தி ஒன்பது பைசாவையும் இன்னும் மற்ற மாநிலங்கள் எடுக்கிற சேர்த்து உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டே முக்கால் ரூபாய் கொடுக்குறான். அப்ப என்ன இது, என்ன எவ்வளவு கொடுமையா இருக்கு? அவன் அவனுடைய பணம் அவன் அவனுக்கு தானே சேரணும், இதுதானே நீதி. ஆனா டெல்லி சுல்தானுடைய அரசு, இந்த இந்திய அரசு, மோடி அமித்ஷாவுடைய அரசு இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குது. அதனால சொல்றேன், இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரம் இந்த மோடி அமித்ஷாக்குடைய ஆட்சி அதிகாரம் தமிழர்கள் மீது தொடர வேண்டுமா வேண்டாமான்னு முடிவு செய்ய வேண்டிய தருணம் இந்த நேரம். முடிவு செய்யுங்கள். இது மட்டுமல்ல, மோடி இரண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பத்து ஆண்டுகள்ல சமஸ்கிருதத்திற்காக மூன்று பல்கலைக்கழகங்களை ஏற்படுத்தியிருக்கிறானுங்க. ஏற்கனவே பத்தொன்பது சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள், இப்ப இருபத்தி ரெண்டு சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இந்த இந்திய ஒன்றியம் நடத்திக்கிட்டு இருக்கு. தமிழுக்கு ஏதேனும் ஒரே ஒரு பல்கலைக்கழகத்தை இந்த இந்திய ஒன்றிய அரசு, இந்த மோடி அமித்ஷா ஏற்படுத்தியிருப்பானுங்களா? ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணே ஒண்ணு கிடையாது. அது மட்டுமல்ல, சமஸ்கிருதத்துக்கு அறுநூறு கோடி ஒதுக்குறானுங்க, தமிழுக்கு வெறும் இருபது கோடி ஒதுக்குறானுங்க. எவ்வளவு கொடுமை, எவ்வளவு கொடுமை! இல்ல தாங்க முடியுதா நம்மளால? சகித்துக் கொள்ள முடியுதா? பாருங்க. இது மட்டுமல்ல, அந்த இந்திக்காரனுங்க ஆங்கிலத்துல படிக்க கூடாது எம்பிபிஎஸ், ஆங்கிலத்துல மருத்துவ கல்வி படிக்க கூடாது, அவனுடைய தாய்மொழியிலே படிக்கணும்னு சொல்லி அதுக்காக கோடிக்கணக்கான நிதி ஒதுக்கி அந்த எம்பிபிஎஸ் கல்வியை, அந்த மருத்துவ கல்வியை இந்திக்கு மொழிபெயர்ப்பு, இந்திக்கு டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்கு செய்யறானுங்க. ஆனா தமிழுக்கு ஏதேனும் தமிழர்கள் ஆங்கிலத்துல படிக்காம தன்னுடைய தாய்மொழியான தமிழ் மொழியிலே படிக்கணும் என்பதற்காக அப்படி டிரான்ஸ்லேஷன், அப்படி மொழிபெயர்ப்பு பண்ணுவதற்காக இந்த மோடி அமித்ஷாக்களுடைய கும்பல் ஏதேனும் நிதி ஒதுக்கீடு பண்ணாங்களா? செய்யலையே. இது மட்டுமல்ல, மருத்துவ கல்வி அந்த எம்பிபிஎஸ்க்கு மட்டுமல்ல, இன்னும் மத்த மத்த கல்விகளுக்கும் அப்படித்தான். என்ஜினியரிங் முதல் கொண்டு அப்படிதான் செய்யறாங்க. ஆனா அப்ப அவங்களுக்கு எல்லாத்தையுமே, இந்திக்காரனுக்கு எல்லாத்துக்குமே, ஆனா தமிழர்களுக்கு கிடையாது. இது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற சட்ட நடைமுறைகளை, சட்ட புத்தகங்களை ஆங்கிலத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அத ஹிந்திக்கு மொழிபெயர்ப்பு பண்றானுங்க. ஆனா தமிழுக்கு மொழிபெயர்ப்பு பண்றானுங்களா? கிடையாது. ஏன்? தமிழர்களும் தமிழும் அழிக்கப்பட வேண்டியதுன்னு அந்த டெல்லி சுல்தான்களுக்கு, அந்த இந்திய ஒன்றிய அரசருக்கு, இந்த மோடி அமித்ஷாக்களுக்கு திட்டம் அதுதான், அதுதான் செய்யறானுங்க. ஆனா தமிழர்கள்ல ஒரு பகுதியினர், எல்லாருமே கிடையாது. அறிவார்ந்த மக்கள் சிறப்பாக செயல்படுறாங்க. ஆனா அறிவார்ந்து இல்லாம குருடர்களாக இருட்டிலே தள்ளப்பட்ட சில மக்கள் இன்னும் இந்த மோடிக்கு, இந்த சங்கிக்கு, இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கி நாய்களுக்கு இன்னும் ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு தூக்கு தூக்கிக்கிட்டு இருக்கிறது மிக கொடுமையாக இருக்கின்றது.